Hi, welcome welcome to Kutty puppy. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் கிராமத்தில் வாழ்கிறோங்க. இந்த கிராமத்தில் வாழ்கிற காட்சிகளை நாங்கள் பார்த்து ரசிக்கிறோம். அது மாதிரி நீங்களும் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக ஒரு சில காட்சிகளை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், எங்கள் சோளத்தட்டுக்குள்ளே மயில் அந்த சோளத்தை பொறுக்கி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கு. திருட்டுத்தனமாக வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த மயில் வந்து நம்ம தேசிய பறவை. இதை வந்து நம்ம பேணி பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் பாருங்கள், கறவை மாடு பால் கறந்துக்கிட்டு இருக்கு. இது பார்த்திங்கன்னா நொங்கு. இது எங்கள் ஊர் திருவிழாங்க. திருவிழானாலே ரொம்ப கொண்டாட்டம் தான். கோவிலில் ஃபுல்லாக சீரியல் பல்பாக மின்னுது. இந்த மாதிரிலாம் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டவுனுக்குள்ளேயும் கோவில் இருக்கும். அப்படி இந்த காட்சியும் பார்த்து ரசிங்க. பாருங்கள், மாடும் ஆடும் இந்த பசுமையான வண்ணமயமான காட்சியோடு இருக்கிறப்போ நம்ம கண்ணுக்கு ரொம்ப சிறப்பான விருந்தளிக்குது. இந்த ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாலியாக மேலே ஏறுது, கீழே இறங்குது, மேலே குதிக்குது, கீழே குதிக்குது. அப்பப்பா, இந்த மனுஷங்களும் ஆடு மாடாக பிறந்திருந்தா கூட ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் போலங்க. அப்படி ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்குதுங்க இந்த ஆடு மாடோட jolly டைமு. இந்த ஆட்டு மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா தட்டு கொண்டு வந்துட்டாங்க. இந்த தட்டை பார்த்தோன்னே பாருங்கள், இந்த கோழி கோழி எதுக்காக ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தட்டில் இருக்கிற சோளத்தை பொறுக்கி சாப்பிட்றதுக்காக ஓடுது. இங்கே பார்த்தீங்கன்னா மாமா ஆட்டுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோழி கொட்டாய்க்குள்ளே ஆடெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பால் பீச்சு முடிச்சிட்டாங்க. கண்ணுக்குட்டியை கொஞ்சுது பாருங்கள் அந்த மாடு. தன்னுடைய குழந்தை காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த கண்ணுக்குட்டியை அவ்வளோ கொஞ்சுதுங்க அந்த மாடு. எங்கள் வீட்டு தோட்டம் பார்த்திங்கன்னா இது தென்னை மரத்தோட்டம். வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள், கிராமத்தில் இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப நீட்டாலாம் இருக்காதுங்க. டவுனில் தாங்க ரொம்ப நீட்டாக இருக்கும். நொங்கு சாப்பிட போகிறோம். எங்கள் சோளக்காட்டில் பார்த்திங்கன்னா மயில், சின்ன சோளக்காட்டில் எவ்வளோ பெரிய தோகை பார்த்திங்களா. இது வந்து திருவிழா கோலங்க. இது பார்த்திங்கன்னா தென்னை மரத்தில் தேங்காய் பிடுங்கி ஆள் வந்து உரிச்சிக்கிட்டு இருக்காங்க சேல்ஸ்க்காக கொண்டு போகிறதுக்கு. இது என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த தலையை ஆட்டுக்கு ஒடிச்சிட்டு போய் போடுறதுக்காக ஒடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது தீவனம் இல்லாத சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி கொடி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ஒடிச்சிட்டு வந்து ஆட்டுக்கு போட்டு தாங்க ஆட்டு மாட்டை நம்ம பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குச்சி மாறு, அதாவது வாசல் குட்டுற மாறு தென்னை மட்டையிலேருந்து உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா நொங்கு கொலை கொலையாக இருக்குங்க. நீங்கள் டவுனில் குழி ஏழு ரூபாங்களா அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவீங்க. நாங்கள் நொங்கு கொலையோடு சாப்பிடுவோங்க. பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் வாழைப்பழம் அப்படியே பழுத்து இருக்குங்க தாரோட. இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். இது பார்த்திங்கன்னா காற்றாலை பூக்கள் செடியில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு செடி வச்சு பூ பறிச்சுட்டு போய் நாங்கள் டவுனுக்குள்ளே சேல்ஸ் பண்ணுவோம். தேங்காயை பாருங்கள். இது என்னென்னா வாகை மரத்தோட பூவுங்க. இதுதான் வாகை மரம். நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கே ரொம்ப நாளாக தெரியல. எங்கள் வீட்டில் இருக்குது, ஆனால் தெரியல. வண்டு பாருங்கள் எப்படி பூவை மொச்சிக்கிட்டு இருக்குன்ட்டு. வயலில் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு சோளத்துக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மயிலார் வந்திருக்காரு. டெய்லி விசிட் பண்ணிடுவாருங்க நம்ம மயிலார். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தோட்டம், பாசிப்பயிறு இருக்குல்ல அதுதான். இது பார்த்திங்கன்னா பூசணிக்காய் செடி மொக்கு இருக்குது, இனிமே தான் காய்க்கும். இது பார்த்திங்கன்னா திருவிழாவில் பொங்கல் வைத்துட்டு இருக்காங்க. இது வந்து தோட்டத்தில் டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா அம்மா நாய்க்கு சாப்பாடு வைக்கிறாங்க. அந்த நாய் இந்த தயிர் சாப்பாட்டையே சாப்பிட்லன்னா பாருங்களேன், மாடு பிடிச்சிட்டு போகிறாங்க. பால் கறக்க டைம் ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயத்துக்கு தண்ணி கட்டியிருக்கோம், அது அப்படியே நிற்கிது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாமா தட்டு அறுத்துட்டு இருக்காங்க ஆட்டு மாட்டுக்காக. இந்த மாதிரி தான் அறுத்து கொண்டு போய் ஆட்டு மாட்டுக்கு போடுவோம். ஆடு வந்து சாயங்கால டைமில் மேய்ப்போங்க, ஆடு மாடு எல்லாமே. இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கீங்களா? இதுதான் அந்த காலத்து உரல். ஆமாம், இதுதாங்க தோட்டம். இது பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கோவை பழம் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஆடி ஒன்றுக்கு நாங்கள் சுட்ட தேங்காய். இது பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நெல், நெல் வயலுங்க. எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது பார்த்திங்களா? இது என்னன்னு கேட்குறீங்களா? இது வந்துட்டு முடி முடியாக இருக்குது பார்த்திங்களா? இதுதான் வந்துட்டு சோளக்கருதுங்க. நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்கல்ல அந்த சோளக்கருது. வயலில் இருக்கும்போது இப்படி தாங்க இருக்கும். இதுதான் சோளத்தட்டு பாருங்கள், நல்லா பசுமையாக அழகாக இருக்குது. இந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாலு வகையான டேபிள் ரோஜா இருக்குங்க எங்கள் வீட்டில். இது பார்த்திங்கன்னா பூசணிப்பூ, மார்கழி மாதத்தில் கோலம் போட்டு வைக்கிற பூ இதுதாங்க. சரிங்க, இந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி like பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதையெல்லாம் பார்க்க சொல்லி அனுப்புங்க. பார்த்து மகிழட்டும். டாட்டா, பாய் பாய்.